ஆண்டுகள் 1000 கடந்தாலும் அழியாத ஒரு வரலாறு. இன்றோ இது பிரம்மாண்டமான பள்ளிவாசல். ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி பத்ரு களத்தில் அமைக்கப்பட்ட ஒரு கூடாரம். சகோதரர்களே, அன்றைய இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த தியாகம். அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு தேடுகிறார்கள், நாயகத்தை காணவில்லை. பார்த்தால் எல்லாரும் உறங்கிக் கொண்டிருக்கும் நேரம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதில் அல்லாஹ்வோடு கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள். இன் துஹ்லக் ஹாதிஹில் இஸாபத்து ஃபலா துஅபத் ஃபில் அர்ள். யா அல்லாஹ், இந்த முஸ்லிம்கள் 313 பேரையும் நீ அழித்து விட்டால் உலகத்தில் உன்னை வணங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். உதவி செய், உதவி செய், உதவி செய். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோளில் இருந்த போர்வை கீழே விழுந்து விட்டது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவால் தாங்க முடியவில்லை. சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், கஃபாக துனாஷிது ரப்பக, அல்லாஹ்விடம் கெஞ்சியது போதும் நாயகமே, உங்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக உதவி செய்வான். இந்த இடத்தில் தான் மஸ்ஜிதுல் அரீஷ், இந்த பள்ளிவாசலுடைய பெயர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புஹரையும் அசரையும் சேர்த்து தொழுதார்கள். சகோதரர்களே, இங்கே வந்து தொழக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் முழு உலக முஸ்லிம்களுக்கும் கொடுப்பாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.